நடிகை சரிதா வாழ்க்கை பயணம். திராவிட பேரழகி என்று சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்பெறும் பெரும் நடிகை இவர். 1980களில் புகழின் உச்சியில் இருந்த இவர் நடிப்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர். ஒரு புஷ்டியான குழந்தையின் முகம் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட முக அமைப்பு கொண்டு உடல் அமைப்பு கொண்டு ரசிகர்களை கவர்ந்தவர் இவர். நடிப்பிற்கென்று வகுக்கப்பட்ட இலக்கணங்களை எல்லாம் தகர்த்தெறிந்தவர். சினிமா எக்ஸ்பிரஸ் நிறுவனத்தால் 1980ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட சிறந்த நடிகைக்கான தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர். வண்டி சக்கரம் என்ற படத்துல நடிகை சரிதா மிகவும் அற்புதமாக நடித்ததால் வாக்களித்தோம் அப்படின்னு அந்த பத்திரிகையின் வாசகர்கள் பெருமை பொங்க தெரிவித்தார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான நடிப்புக்கு சொந்தக்காரர் தான் இந்த சரிதா அவர்கள். இவருடைய நடிப்பு இதற்கு முன்பாக இருந்த எந்த நடிகைக்கும் அவருடைய சாயல் இல்லாமல் நடிக்கக்கூடியவர். சுஸ்மிதா சென், காதல் தேசம் தபு, விஜயசாந்தி, சுஹாசினி, நதியா, நக்மா, சௌந்தர்யா, ரோஜா, ராதிகா போன்றவர்களுக்கும் எஜமான் படத்துல மீனாவுக்கும் தனது குரலை இவர் பரிசளித்திருக்கிறார். 1960ஆம் ஆண்டு ஜூன் 7ஆம் நாள் குண்டூர் மாவட்டத்தில் அபிலாசா என்ற பெயரில் இவர் பிறந்தார். பிரபல நடிகையும் தொழில் அதிபருமான நடிகை விஜி சந்திரசேகர் இவரது சகோதரியாவார். 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது இயக்குனர் கே. பாலச்சந்தர் அவர்களால் நடத்தப்பட்ட நடிகைகளுக்கான ஆடிஷனில் கலந்து கொண்ட 150 பேரில் ஒருவராக கலந்து கொண்டு முதல் இடத்தில் தேர்வானார். இப்படிப்பட்ட ஒரு வைரம் போன்ற நடிகையை தேர்ந்தெடுப்பதில் தேர்ந்தவரான ஒரு சிற்பியை போல கே. பாலச்சந்தர் அவர்கள் இவரை கண்டுபிடித்தார். திரை உலகிற்கு வந்தபோது நான் வெறும் களிமண்ணாகத்தான் இருந்தேன், என்னை ஒரு நல்ல நடிகை ஆக்கியவர் இயக்குனர் பாலச்சந்தர் தான் என்றும், என்னை பாலச்சந்தர் சார் எப்பொழுதுமே அறிவு கெட்ட முண்டம் அப்படின்னு தான் கூப்பிடுவார் என்றும், இதை வெளியில சொல்வதற்கு எனக்கு கொஞ்சம் கூட தயக்கமோ வெட்கமோ கிடையாது என்றும், இன்னும் கூட உண்மையை சொல்லணும்னா அப்படி அவர் கூப்பிடுவதற்கு நான் ரொம்ப புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பாலச்சந்தர் இயக்கிய மரோ சரித்ரா என்ற படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகம் கண்ட இவர் அந்த படத்தில் நடிகர் கமலஹாசனுடன் இணைந்து நடித்து பெரும் புகழ் பெற்றார். இவர் நடித்த முதல் படமே மாபெரும் வெற்றி படமாக அமைந்ததோடு மட்டுமல்லாமல் இயக்குனர் கே. பாலச்சந்தர் இயக்கிய 15 படங்களில் நடித்தவர் என்ற பெருமையையும் கொண்டார். சென்னையில் உள்ள பள்ளி ஒன்றில் தனது பெற்றோருடன் வசித்து வந்த சரிதா தனது 15வது வயதிலேயே நடிகர் வெங்கட சுப்பையா என்பவரை 1975ஆம் ஆண்டு திருப்பதியில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். திருமணம் என்றால் என்னவென்றே தெரியாத வயதில் இவர் எடுத்த முடிவால் அடுத்த 6 மாதங்களிலேயே அந்த திருமணம் முடிவுக்கு வந்து இருவரும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்தனர். கருப்பா, குண்டா, குள்ளமா இருக்கா, ஆனா இப்படி நடிச்சு தொலைக்கிறாளே என்று பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு சக நடிகைகளுடன் போட்டி போட்டு நடிக்க ஆரம்பித்தார் இவர். சாதாரண உடையில கிராமத்து பெண்ணாக தலையில் பூ வைத்து கொண்டு நடித்து கொண்டிருந்தார். அதிலும் குறிப்பாக மல்லிகை பூ என்றால் இவருக்கு உண்மையாகவே மிகவும் பிடிக்குமா.
நடிகைக்குரிய இலக்கணம் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து அந்த நிறமெல்லாம் அவசியமே இல்லை என்று புரிய வைத்தவர் இவர். இயக்குனர் கே பாலச்சந்தரின் தப்புதாளங்கள் படத்தின் மூலமாக புகழேணியில் ஏறத் தொடங்கி படிப்படியாக தனது நடிப்பு திறமையால் பிரகாசிக்க ஆரம்பித்தார். ஒரு நடிகை இப்படிப்பட்ட சப்ஜெக்டில் தான் நடிக்கணும் அப்படின்னு எல்லா விதமான கட்டமைப்புகளையும் உடைத்தவர். அச்சமில்லை அச்சமில்லை, தண்ணீர் தண்ணீர், அக்னி சாட்சி, மௌன கீதங்கள், வண்டி சக்கரம், கல்யாண அகதிகள், மங்கை ஒரு கங்கை, ஒரு வெள்ளாடு வேங்கையாகிறது போன்ற ஏராளமான படங்களில் நடித்து பெயர் பெற்றார். மலையூர் மம்பட்டியான் படத்தில் வரும் சின்ன பொண்ணு சேலை என்ற பாடலை தமிழ் சினிமா ரசிகர்கள் என்றுமே மறக்க மாட்டார்கள் என்பது உண்மையிலும் உண்மை. தன்னுடன் ஜோடியாக சில படங்களில் நடித்த நடிகர் முகேஷ் என்பவரை 1988ஆம் ஆண்டு செப்டம்பர் 2ஆம் நாள் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு ஸ்ரவன், தேஜாஸ் என்ற 2 மகன்கள் இருக்கிறார்கள். திருமணத்திற்கு பிறகு நடிப்பதை படிப்படியாக குறைத்து கொண்ட இவர் தன் கணவரும் அதுபோல நல்ல கதாபாத்திரங்களில் நல்ல நடிகருடன் மட்டுமே நடிக்க வேண்டும் என்று நிர்பந்திக்க ஆரம்பித்திருக்கிறார். அதுதான் அவருடைய மன வாழ்க்கையில பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இவர் எப்பொழுதுமே ரொம்ப பொசசிவாக இருக்கக்கூடியவராம். அதனாலேயே தன்னுடைய கணவர் மற்ற பெண்களுடன் பழகுவதை இவர் அனுமதிக்கவே மாட்டாராம். தன் கணவர் முகேஷ் குடித்துவிட்டு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தனக்கு தொல்லை கொடுப்பதாக கூறி நடிகை சரிதா தனக்கு விவாகரத்து வேண்டும் என்று கோர்ட்டில் இவர் வழக்கு தொடர்ந்தார். விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும் நிலையில நடிகர் முகேஷ் பரதநாட்டிய கலைஞர் மிதில் தேவிகா என்பவரை சட்டப்படி திருமணம் செய்து கொண்டார். இப்படி ஒரு நிலை எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது என்றும் சட்டப்படி விவாகரத்து வழக்கு முடியாமல் இன்னொரு பெண்ணை சட்டப்படி எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும் என்றும் கேட்பதற்காக எர்ணாகுளம் நீதிமன்றத்திற்கு வந்தபோது அந்த நீதிமன்றத்திலேயே மயங்கி விழுந்தார். தன் மகன்களை அழைத்து கொண்டு சென்னையிலிருந்து துபாய் நாட்டிற்கு சென்ற இவர் அங்கு தன் மகன்களை நன்றாக படிக்க வைத்தார். தன் மகன்களுக்காக மட்டுமே வாழவும் ஆரம்பித்தார். துபாயில் நன்றாக படித்த இவரது மகன் ஸ்ரவன் டாக்டர் பட்டம் பெற்றதோடு அங்குள்ள பிரபலமான மருத்துவமனை ஒன்றில் டாக்டராகவும் பணியாற்றி வருகிறார். சரிதாவின் மகன் ஸ்ரவன் பார்ப்பதற்கு ஹீரோ போன்ற தோற்றம் கொண்டவராகவும் டாக்டர் தொழில் ஒரு பக்கம் இருந்தாலும் நடிப்பதிலும் ஆர்வம் கொண்டவராக இருந்ததால் கல்யாணம் என்ற படத்துல நடிக்க ஒப்புக்கொண்டார். கல்யாணம் படத்தின் அறிமுக நிகழ்ச்சிக்கு தன் மகனுக்காக வந்த நடிகர் முகேஷ் நடிகை சரிதாவுடன் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தியதோடு இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக போஸும் கொடுத்தனர். தண்ணீர் தண்ணீர் என்ற மிகச்சிறந்த தமிழ் படத்தில் செவந்தி என்கிற கதாபாத்திரத்தின் வழியாக தண்ணீரின் மகத்துவத்தையும் விவசாய பூமிகளின் நிலையையும் அவர்களின் வழிகளையும் காட்டும் காட்சி தமிழ் சினிமா கொடுத்த நிதர்சனமான உண்மைகளின் உச்சம் என்றே நாம் சொல்லலாம். தண்ணீர் தண்ணீர் படத்தை நேரம் கிடைத்தால் ஒரு முறையாவது பார்க்குமாறு நமது சேனல் வாயிலாக ரசிகர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். இயக்குனர் பாலச்சந்திரன் 47 நாட்கள் என்ற படத்தில் கௌரவ வேடத்தில் தோன்றிய இவர் சுஜாதா என்கிற படத்தில் புற்றுநோயாளியாகவும், ஜூலி கணபதி என்ற படத்தில் சைக்கோ கதாபாத்திரத்திலும் நடித்து தன் நடிப்பு திறமையை வெளிப்படுத்தினார். தமிழ் மற்றும் பிற இந்திய மொழிகளில் 160க்கும் மேற்பட்ட படங்களில் இவர் நடித்திருக்கிறார். ஏராளமான விருதுகளையும் இவர் வென்றிருக்கிறார். நடிகை சரிதா நடித்த முக்கியமான தமிழ் திரைப்படங்கள்: அவள் அப்படித்தான், தப்புதாளங்கள், பொண்ணுக்கு ஊரு புதுசு, நூல்வேலி, சக்களத்தி, வண்டிச்சக்கரம், சுஜாதா, ஒரு வெள்ளாடு வேங்கையாகிறது, தைப்பொங்கல், ருசி கண்ட பூனை, குருவிக்கூடு, பணம் பெண் பாசம், மௌன கீதங்கள், நெற்றிக்கண், தண்ணீர் தண்ணீர், கீழ்வானம் சிவக்கும், ஆணிவேர், அஞ்சாத நெஞ்சங்கள், 47 நாட்கள், ஒருத்தி மட்டும் கரையினிலே, எங்க ஊர் கண்ணகி, காலம் ஒரு நாள் மாறும், கோயில் புறா, அக்னி சாட்சி, புதுக்கவிதை, நெஞ்சில் ஒரு ராகம், அம்மா, கண்மணி பூங்கா, மலையூர் மம்பட்டியான், சிவப்பு சூரியன், தங்கைக்கோர் கீதம், இமைகள், யாமிருக்க பயமேன், வீட்டுக்கு ஒரு கண்ணகி, அச்சமில்லை அச்சமில்லை, உறவை காத்த கிளி, சிம்ம சொப்பனம், அன்னி, சாவி, வேலி, ஊமை விழிகள், தர்மம், குங்குமப்பொட்டு, மங்கை ஒரு கங்கை, எல்லைக்கோடு, ஆல்பம், ஜூலி கணபதி, ஃப்ரெண்ட்ஸ், ஜூனார், இனம். இவர் வாங்கிய விருதுகள்: சரிதா சிறந்த தமிழ் நடிகைக்கான விருதை 1979, 80, 82, 83, 88 ஆகிய ஆண்டுகளுக்காக இவர் பெற்றிருக்கிறார். இதுவே பெரும் நடிகையான சரிதா அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.